அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணம் என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். ஒரு சிலருக்கு arrage marriage அமையும், ஒரு சிலருக்கு love marriage அமையும். பெரும்பாலான மக்கள் love marriage தான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கை ஜோதிட முறையில் சில அறிகுறிகள் இருந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை லவ் மூலம் ஏற்பட்டு அது திருமணத்தில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கை ஜோதிட முறையில் சில ரேகைகள் சொல்கிறாங்க. இந்த ரேகைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் திருமண நிலையும் திருமணம் எப்படி அமையும் என்பதை குறிக்கும். இருதய ரேகை. இந்த இருதய ரேகை என்பது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை, அது மனைவியாக இருக்கலாம் அல்லது கணவனாக இருக்கலாம். அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க மூலம் நம்ம வாழ்க்கையில் எப்படி செல்வம் செல்வாக்கு உயர்வு ஏற்படும், அவங்க நம்மளை எப்படி அன்பாக பார்த்துக்குவாங்க, புரிந்து கொள்ளக்கூடிய அண்டர்ஸ்டாண்டபிள் லைஃப் பார்ட்னராக அமைவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த இருதய ரேகை அமையும். இந்த இருதய ரேகை உங்கள் கையில் வந்து சூரியமேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விரல், அதாவது மோதிர விரல் தான் சூரிய கிரகம் ஆதிக்கம் பெற்ற விரல். அந்த இடத்தில் வந்து சூரிய ரேகை அப்படின்னு ஒரு ரேகை வரும். இந்த சூரிய ரேகையும் இருதய ரேகையும் ஒன்றுக்கொன்று தொட்டால் நிச்சயமாக உங்களுக்கு காதல் திருமணம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அந்த காதல் திருமணம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டும் அந்த திருமணத்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் மிகப்பெரிய செல்வமும் அதிகாரத்தில் மிக உயர்ந்த நிலையும் அடையக்கூடிய யோகமும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இருதய ரேகை என்பது ஒருவருடைய திருமண நிலையை குறிக்கக்கூடிய ஒரு ரேகை. சூரிய ரேகை என்பது ஒருவருடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை குறிக்கக்கூடிய ஒரு ரேகை. இந்த சூரிய ரேகை திருமண ரேகையை தொடும்போது அந்த திருமணத்தின் பிறகு உங்கள் வாழ்க்கையில் சூரியன் அளவுக்கு உயர்ந்த நிலை அடையக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது ஒரு ரேகையாக ரிலேஷன்ஷிப் ரேகை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேகைகள். இந்த இடத்துல ரேகைகள் ஒன்று இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருக்கலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் ஏற்படும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பல்வேறு விதமான ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க வாய்ப்புண்டு. அந்த காதல்கள் சில நேரங்களில் பிரேக்கப் ஆக போயிருக்கும் வாய்ப்புண்டு. ஒன்றுக்கும் மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் ரேகை இருந்துச்சுன்னா அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. சரிங்க, இந்த ரிலேஷன்ஷிப் ரேகை ஒன்றுக்கும் மேற்பட்ட இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய திருமணம் காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? ஒன்றுக்கும் மேற்பட்ட ரிலேஷன்ஷிப் ரேகைகள் சம அளவில் இருக்கும்போது நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் அவங்க பண்ணக்கூடிய லவ் சக்சஸ் ஆகி அது லவ் மேரேஜாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஃபர்ஸ்ட் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் மேரேஜுக்கு அப்புறம் பல்வேறு விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் பெரிய சண்டைகள் ஆகி விபரீதமான முடிவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுவே ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய லவ் சக்சஸ் ஆகி மேரேஜ் ஆயிடுச்சுன்னா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல், மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த ரிலேஷன்ஷிப் ரேகையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ரேகைகள் இருந்து அதுவும் சம அளவில் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் உங்களுடைய லவ் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்ல ஒரு சிறந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். மேலும் இந்த வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அன்பாகவும் விசுவாசமாகவும் சிறந்த மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு வாழ்க்கை துணையாக அது கிடைக்கும். கைஜோதிடத்தில் சந்திரமேடு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சந்திரமேடு என்பது காதலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மேடுங்க. அதாவது சந்திர கிரகம் தான் காதலுக்கு மிகவும் ஆதிக்கம் பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாம். யாருடைய கையில இந்த சந்திரமேடு பார்ப்பதற்கு ரொம்ப கடினமாகவும் ஹார்டாகவும் இருக்கோ அவங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த சந்திரமேடு ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா அவங்க காதலிக்கக்கூடிய பெண்ணை நிச்சயமாக கரம் பிடித்து திருமணம் செய்யக்கூடிய உறுதியும் வலிமையும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலர்லாம் நல்லா சக்ஸஸாக தான் லவ் பண்ணுவாங்க. ஆனால் மேரேஜ்னு வரும்போது தான் பயந்து அதை பிரேக்கப்பில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் லவ் நல்லபடியாக பண்ணுவாங்க. அதை நல்லபடியாக திருமணத்துக்கு கொண்டு போய் தைரியமாக திருமணம் செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு மன வலிமையும் உடல் வலிமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய இறுதி ரேகை வந்து சூரிய ரேகை தொட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய திருமணம் காதல் திருமணம். ரிலேஷன்ஷிப் ரேகை ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்து அது சம அளவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய திருமணம் காதல் திருமணம். சந்திரமேடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி உங்கள் கையில் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காதலிக்கக்கூடிய பெண்ணை மன உறுதியுடன் திருமணம் செய்யக்கூடிய வலிமை உங்களுக்கு உண்டு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன அறிகுறிகள் எத்தனை அறிகுறி உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யங்களை சந்திப்போம். Thank you for வாட்சிங்.